ஹாப்பியாக இந்த ஊரை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. தாமரை பூக்கிட்ட தான் மறுபடியும் நான் வந்திருக்கேன். இந்த தாமரை பூ இருக்குல்ல, இதில் ஒரு கருத்து சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எப்படிலாம் சொல்லலாமோ அப்படிலாம் நான் சொல்லிகிட்ருக்கேன். தாமரை தாமரைக்கும் தண்ணிக்கும் சம்மந்தம் இருக்குங்க. ஆனால் தாமரை இலைக்கும் தண்ணிக்கும் சம்மந்தமே இல்லைங்க. தாமரை இலை தாமரை பூ பக்கத்துலேயே தான் இருக்குது, ஆனால் தண்ணிக்கும் தாமரை இலைக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த மாதிரி தாங்க பக்கத்துலேயே இருந்தாலும் சில நபருக்கு சம்மந்தமே இருக்காது. சம்மந்தமே இல்லாத விஷயத்தில் சில நபர்களை கோர்த்து விட்டுருவாங்க, நம்பாதீங்க. கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த இலைக்கும் தண்ணிக்கும் சம்மந்தமே இல்லை, ஆனால் தாமரை பூக்கும் தண்ணிக்கும் சம்மந்தம் இருக்குது. பக்கத்தில் இருக்குது அப்படின்றதுனால அதை யார் என்ன சொன்னாலும் நம்ம நம்ப முடியாது. எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் இலையில ஒட்டவே ஒட்டாது. அந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்தையும் பக்கத்தில் ஒரு நபர் இருந்தாங்க அப்படின்றதுனால அவங்கள குற்றவாளியாக பார்க்காதீங்க. வரிகள் பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. பாய்ங்க.